பார்சலில் எடுத்துச் சென்ற 2.15 கோடி ஹைதராபாத்தில் இருந்து சென்னை சென்ற ஆம்னி பேருந்தில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல். தமிழக ஆந்திரா எல்லையான எளாலூர் சோதனை சாவடியில் ஆரப்பாக்கம் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த பொழுது ஆம்னி பேருந்தை மடக்கி சோதனை செய்த பொழுது பார்சல் ஒன்றை கண்டெடுத்து பிரித்து பார்த்தனர். அப்பொழுது அதில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரிய வந்தது. பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஹைதராபாத்தில் இருந்து சென்னைக்கு ஆம்னி பேருந்து சென்றதும் அதில் 2.15 லட்சம் ரூபாய் ரொக்கம் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து ஆம்னி பேருந்து ஓட்டுநரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஹைதராபாத்தில் இருந்து ஒருவர் அனுப்பியிருப்பதாகவும் அதை சென்னை நோக்கி சூரத் பூரி என்பவரிடம் ஒப்படைக்குமாறு கூறியதாக தெரிவித்ததை தொடர்ந்து காவல்துறையினர் சாதுரியமாக விசாரணையை தொடங்கினர். சென்னையை சார்ந்த சூரத் பூரியை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய காவல்துறையினர் ஆம்னி பேருந்து வரும் வழியில் பழுதடைந்துள்ளதாகவும் பார்சலை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு சூரத்புரி என்பவரிடம் காவல்துறையினர் பேசினர். பின்னர் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைத்தனர். சூரத்பூரியிடம் வருமான வரித்துறையினர் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர்.